வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Jaya Jaya's கிச்சனில் சூப்பரான ஒரு சிக்கன் பிரியாணி மண்பானையில் வந்து செய்ய போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு மண்பானைகள் வந்து பயன்படுத்துங்க. ஏன்னா அதில் தான் வந்து நிறைய வந்துட்டு ஆரோக்கியமான சத்துக்கள் இருக்குது மண்பானையில் சாப்பிட்டா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. கிராமத்துலேயும் இப்போயும் இதுதான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறாங்க. வாங்க இப்போ வந்து மண்பானையில் தம் பிரியாணி எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்ப்போம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் எடுத்துக்கோங்க. ஆயில் வந்து நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு 2 பிரியாணி இலை சேர்த்திக்கிங்க. ரொம்ப பெருசாலாம் சேர்த்த வேண்டாம். நான் அரை கிலோவுக்கு மட்டும்தான் இப்போ அளவு சொல்லிகிட்ருக்கேன். சும்மா சின்னதாக இருக்கிற மாதிரி ஒரு இலையை ரெண்டாக பிச்சு போட்டுக்கோங்க. ஒரு அன்னாசி பூவு, ஒரு ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, அதோடையே வந்து 2 கிராம்பு போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஆனியனை வந்து சேர்த்திடலாம். நான் வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 4 வெங்காயம் எடுத்துருக்கேங்க. மீடியம் சைஸில் வந்து 4 வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. வெங்காயம் எடுத்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். கண்ணாடி பதத்தில் வந்து எடுத்துடாதீங்க, பிரியாணி வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. நல்லா பொன்னிறமாக வந்து வதங்கி வரணும். லாஸ்ட்டாக ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்து வரைக்கும் நீங்கள் வதக்குனீங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள் வரும். அதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். நல்லா கோபுரம் மாட்டம் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துங்க. அப்போ தான் வந்து பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு, 1 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்தி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி பார்த்திங்கன்னா ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். அதோடைய ஒரு கையளவுக்கு வந்து புதினா சேர்த்தி நல்லா வதக்கி விடுங்க. அந்த எண்ணெயில் வதங்கி வரும்போது நல்லா மணமாக இருக்கும் கொத்தமல்லி புதினா. இதுக்கு அடுத்து வந்து நம்ம வந்து தக்காளி வந்து சேர்த்திக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நான் அதே வெங்காயம் வந்து எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி 4 தக்காளி வந்து மீடியம் சைஸில் எடுத்து நல்லா வதங்கிடுவேனுங்க. தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸியாக வதங்கி வரணும். அதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்திக்கிங்க. இந்த கல் உப்பு வந்து இந்த அரை கிலோ அரிசிக்கு வந்து சரியாக இருக்கும். தேவைப்பட்டால் மடி போட்டுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து தக்காளி நம்ம போட்ட இடமே தெரியாமல் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறம் அதோட வந்து தயிர் பார்த்திங்கனாக்கா ஒரு 50 கிராம் மட்டும் தயிர் சேர்த்திக்கிங்க. ரொம்ப சேர்த்த வேண்டாம். நான் வந்து இன்றைக்கி நல்லா புளிப்பாக இருக்கிற தயிருங்கனால 50 கிராம் சேர்த்துறேன். கொஞ்சம் புளிப்பு இல்லைன்னா 100 கிராம் சேர்த்திக்கிங்க. சேர்த்திட்டு நம்ம சிக்கன் போட்டுக்கலாம். அரை கிலோ சிக்கன் வந்து நான் சேர்த்துறேன்.
சிக்கனை சேர்த்தி நல்லா வந்து வதக்கி விடுங்க. சிக்கனும் அந்த கிரேவியும் சேர்ந்து நல்லா சிக்கனில் இருக்கிற தண்ணி விட்டு வரணுங்க. அந்த அளவுக்கு வதக்குனிங்கன்னா தான் பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. எந்த அளவுக்கு வந்து வதங்கிருச்சு பாருங்கள். நம்ம போட்ட தக்காளி, வெங்காயம் எதுவுமே வந்துட்டு அந்த கிரேவியில் தெரியல. இந்த அளவுக்கு மசாலா வந்து வதங்கி வந்தால் மட்டும்தான் நம்ம பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு கப்பு ரைஸுக்கு 1.5 கப்பு வந்து நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் வந்துட்டு ஒரு கப்பு வந்து ரைஸ் எடுக்கிறீங்களோ, அரிசி எடுக்கிறீங்களோ, அதே மாதிரி 1.5 கப்பு தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு 2-3 நிமிஷம் நீங்கள் மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா கொதி வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். பாருங்கள், நான் 1/2 கிலோ அரிசி எடுத்து ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி நான் நல்லா ஒரு 3 தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சு அதை எடுத்து நல்லா இந்த மாதிரி ஒரு சலடையில் போட்டு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. கரெக்டாக 20 நிமிஷம் நீங்கள் வெங்காய தக்காளியெல்லாம் வதக்கும் போது நீங்கள் ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஊற வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. 1/2 கிலோ அரிசி ஒரு கப்பு, எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதில் 1.5 கப்பு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதிகமாக சேர்த்திட்டிங்கன்னா குழஞ்சிரும், கம்மியாக சேர்த்திட்டிங்கன்னா பிரியாணி வந்து ஒரு மாதிரி வித விதையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த அரிசியை வந்து சேர்த்தி நல்லா கலந்து விடுங்க. ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நீங்கள் நல்லா வந்து அப்படியே அடுப்பை வந்து ஹையில் வச்சுட்டு கலந்து விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா இந்த தண்ணிக்கும் சாப்பாட்டுக்கும் நம்ம போட்ட அரிசி இருக்குது இல்லைங்களா, அந்த அரிசிக்கும் வந்துட்டு கரெக்டாக லெவலாக வர ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இப்போ வந்து ஓரளவுக்கு தண்ணி வந்து நம்ம ஊற்றின தண்ணி லைட்டாக சுண்டி இது போட்டு நான் என்னங்க ஒரு 4 நிமிஷம் இருக்கும், அவ்வளோதான். தண்ணிக்கும் அதுக்கும் நல்ல லெவலாக வந்ததுக்கப்புறம் ஒரு மூடியை போட்டு நம்ம இஞ்சி பூண்டை இடிப்போம் இல்லையா, அந்த கல்லை வந்து தூக்கி நல்லா வெயிட் போட்டு ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் மட்டும் சிம்மில் மட்டும் வைங்க. 10 நிமிஷம் வச்சிங்கன்னா பிரியாணி வந்து தீஞ்சிரும். ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் வச்சுட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா சூப்பராக வந்து உங்களுக்கு பிரியாணி வந்து ரெடியாகி வந்துடும். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஓப்பன் பண்ணுங்கள். அப்போ தான் பிரியாணி நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ நான் வந்து ஒரு 6 நிமிஷம் தம்மில் போட்டுட்டு அப்படியே ஆஃப் பண்ணி அரை மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்தேன். எந்த அளவுக்கு வந்து பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் சூப்பராக பிரியாணி ரெடியாகி வந்துருச்சு. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.